ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியை பார்க்கும் நண்பர்களுக்கு உங்கள் வாழ்வில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதையெல்லாம் மறந்து பொறுமையாக இந்த காணொளியை முழுமையாக கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகும். உங்கள் மனதில் இருக்கும் கேள்விகள் அனைத்திற்கும் இந்த காணொளி மூலமாகவே சிவபெருமான் உங்களுக்கு பதில் அளிப்பார். உங்களிடம் பேசவும் செய்வார். அதை உங்களால் உணர முடிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். ஆசைகள் நிறைவேறாத போது கோபம் அதிகமாகிறது. ஆசைகள் நிறைவேறினால் பேராசை அதிகமாகிறது. எனவே வாழ்க்கையின் எந்த விதமான சூழ்நிலையிலும் பொறுமையாக இருப்பது நல்லது. அழுத வரை போதும், இனி ஆனந்தமாக இரு. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள். நான் உன்னுடன் இருக்கும் வரை யார் கையையும் நீ எதிர்பார்த்து நிற்க தேவையில்லை. என் கரங்கள் என்றும் உன்னை பிடித்திருக்கும். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் நான் தருவேன். உன் நிலை கண்டு கை கொட்டி சிரித்தவர்களை கை தட்டி பாராட்ட வைப்பேன். கடினமான காலங்களில் சில சமயம் சற்று நிதானமாக சரியான முடிவை எடுக்கும் பட்சத்தில் அனைத்தும் வெற்றியாக அமையும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும் போது வேறு யார் வேண்டும் உன் துணைக்கு? வேதனையும் வலிகளையும் நினைத்து வருந்தும் போது எனது கை உன்னை பிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மறவாதே. நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன்னை தேடி நீ இருக்கும் இடம் நானே வருவேன். நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம்? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்துவிட மாட்டார்கள். கற்பனைக்கு அபரிவிதமான ஆற்றல் உண்டு. எதை அடைய வேண்டுமோ அதையே கற்பனை செய்யுங்கள். விதியும் வழிவிடும். கண்டதை நினைக்காமல் வேண்டியதை மட்டும் நினைக்க மனதை பழக்குங்கள். உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் தான். என்ன அதை சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது. மனநிலை சீராக இருந்தால் சூழ்நிலையை மாற்றிவிடலாம். நம் மனநிலையை யாரும் கலைத்து விடாத வண்ணம் அப்படியே பாதுகாக்க வேண்டும். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க சில கூட்டமும் வரலாம். எதை கண்டு மஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னோடு இருப்பது ஈசன் அல்லவா? உனக்காக நான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நிழலாக உடனிருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நாடுவது சிவத்தை எனில் நன்மை தீமை பற்றி கலங்காதே. என் கஷ்டங்கள் அனைத்தும் தீரட்டும் என மனதார நினைத்து ஓம் நம சிவாய என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்க செய்வேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. உன் பொறுமையே உனது வெற்றி. எண்ணங்களில் நீ அழகாக இரு. உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள். எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள். நடப்பவை நல்லவையாகவே இருக்கும். என்னையே அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கும் என் பக்தர்களுக்கு என் அன்பும் அருளும் ஆறுதலும் எப்பொழுதும் உண்டு. தினமும் உன்னை காணவே ஏதாவது வழியில் நான் வருகிறேன். எல்லாமுமாயிருக்கும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இன்று நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். ஏன் என்றால் நீங்கள் விளையாட்டாக சொல்லும் ஒரு சொல் கூட இன்று பெரிய பிரச்சனைகளுக்கு அடித்தளமாக இருக்க நேரிடும். அதனால் எங்கும் எதிலும் இன்று கவனம் வேண்டும். யோசிக்காமல் பேசி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளதே. இலக்கு வலிமையாக இருக்கும்போது மனம் எளிதாக திசை மாறாது. தைரியமாக முயற்சி செய், அனைத்தும் வெற்றியே. வாய்ப்பு வருவதற்கு முன் நாம் அதற்கு தயாராக இருப்பதே வெற்றிக்கான ரகசியம். நீ வாழ்வில் எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கின்றாயா? அப்போது இதை நினைவில் கொள். நடந்து கொண்டிருக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு நேரமும் காலமும் இருக்கு. அதற்கு முன்னாடியும் ஏதும் நடக்காது, அதற்கு பிறகும் ஏதும் நிலைக்காது. அதனால் மனமுடையாமல் செயல்படு. உனக்கு என்ன வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அனைத்தும் உனக்கு கிடைக்க செய்வேன். உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று. மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் தைரியமாக இரு. நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடு இரு. முடியாது என்று எதையும் விட்டுவிடாதே. முயன்று பார், நிச்சயம் முடியும். வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே. கடந்த கால நினைவும் மாயை, எதிர்கால கற்பனையும் மாயை. நிகழ்காலத்திலேயே மனதை நிறுத்துங்கள். இல்லை என்றால் அணையும் விளக்கில் திரியை தூண்டுவதைப் போல உங்களுடைய அழியும் கடந்த கால நினைவுகளை தூண்டிவிட்டு எதிர்காலத்தை எரியவிட்டு குளிர் காய்வார்கள். அதற்கு இடம் கொடுக்காதே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. இன்று எதையும் பெரியதாக யோசிக்காதே. அதில் எதுவும் இருக்காது. எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று போய்கொண்டிருங்கள். இல்லை என்றால் குழப்பங்களும் பிரச்சனைகளும் தான் மிஞ்சும். சிந்தனையில் சிவத்தை நிறுத்து நடப்பவை நல்லவைகளாகவே இருக்கும். யார் என்ன சொன்னாலும் நீ சொல்வது நியாயமாக இருந்தால் அதில் கண்டிப்பாக நான் இருப்பேன். எதுவுமே நீ எதிர்பார்த்தபடி இல்லை என்றால்தான் உனக்கேற்றதை எடுத்து வாழ்கிறாய் என்று என் வளர்ப்பில் விரைவில் ஆழ்வாய் என்று அர்த்தம். உன் பெரிய நினைவு நிறைவேற இங்கு சிறிதாவது என்னை நினைக்க மறவாதே. மறந்தால் இப்பொழுது இருக்கும் சிறிதே வாழ்வின் இறுதி வரை உன்னை எடுத்துக்கொள்ளும்படியாகும். எதிரியை கூட எதிர்க்காமல் இரு. நீ இங்கு எதற்காக இருக்கிறாய் என்பதும் எதை நோக்கி இயங்கணும் என்பதும் புரியும். போகின்ற தூரம் பாரமாக நினைக்காதே. பாராட்டுக்களை அள்ளித்தரும் பயணமாக நினை. அதுவே நிம்மதியையும் சேர்த்து தரும்.
ஆடம்பரத்தில் அறிய முடியாத என்னை உன் அன்பு ஒன்றை வைத்து நிரந்தரமாக உன் மனதில் அடைக்க முடியும். புதிதானதை ஏற்ற உமக்கு நான் தந்த எளிதான வாழ்வு எதற்கென்றே தெரியாது. யார் உன்னை வெறுத்தாலும் வெறுக்கட்டும். வெறுப்புகள் அதிகமாகும் போதுதான் உன்மேல் விருப்பம் எனக்கு அதிகமாக மாறும். பிடிக்கும் நேரம் கொடுக்க மாட்டேன். நீ துடிக்கும் நேரம் உன்னிடத்தை தவிர வேறெங்கும் இருக்க மாட்டேன். உன் போக்கில் நீ இருந்தால் உன்னை பற்றி ஊர்வாக்கு நன்றாக இருக்கும். ஒன்றை ஒரு நிமிடம் யோசித்துப்பார். இங்கு ஒவ்வொன்றும் உன்னை பார்க்காமல் போகாது, ஏற்காமலும் விடாது. உன் முன் யார் நின்றாலும் பயம் வேண்டாம். அவரிடம் உன் பின்னால் நான் இருப்பதை மட்டும் சொல். யாராக இருந்தாலும் தானாக தள்ளி போவார்கள். வாழ்வு மாறும் என்கிற மனப்பக்குவம் வந்தால் மாற்றம் என்பதை நானே கொண்டு வந்து தருவேன். முயற்சி எடுக்க நீ முன் வரும்போது பல விஷயத்தை பற்றியும் பயிற்சி கொடுக்க நான் உன் பின்னால் வருவேன். உன் யோசனை என்னை பற்றி இல்லாமல் எதை பற்றி இருந்தாலும் என் யோசனை பிரிவினை இல்லாமல் உன்னை பற்றியே இருக்கும். குணம் குழம்பாத போதே கூட்டத்தை விட்டு விலகி என்னிடம் விழுந்துவிடு. மீண்டும் எழுந்திருக்கும் போது எல்லாம் உனக்கேற்றதாக இருக்கும். நான் இருப்பதை மறக்காதே. பிறகு ஏன் இருக்கிறோம் என்ற எண்ணம் வரும்போது வருந்தாதே. வாழ்க்கை உனக்கேற்றதை உன் அருகிலும் விட்டு வைக்காது. அப்பா, எனக்கென எதுவும் வேண்டாம். உனக்கென மட்டும் நான் இருக்க வேண்டும். உன் பாதம் பணிவதே இப்பிறவியில் போதும். நடந்து முடிந்தவை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். அது எதிர்காலத்தையும் இருளாக்கிவிடும். வார்த்தையால் மனதை கொன்றுவிட்டு மன்னிப்பு கேட்பதில் ஒரு பயனும் இல்லை. விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். வாழ்க்கையில் ஆசைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டாம். அப்படி செய்தால் அதுவே உங்களை வாழ்வில் கடைசி இடத்திற்கு தள்ளிவிடும். நாளைய கவலை உங்களுக்கு வேண்டாம். முடிந்த சம்பவங்களை யோசிக்க வேண்டாம். இன்றைய வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்கள். இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ்மனதுதான். அது என்ன நினைக்கிறதோ அதை நோக்கியே உன் வாழ்க்கை பயணம் அமைகிறது. கடவுள் உனக்கு புதிய வாழ்க்கையை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ விரும்பிய ஒன்றை ஈசன் தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். காலம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்றால், பணம் இருந்தால் நாம் மதிக்கப்படுவோம். ஆனால் பணம் இல்லாமல் நாம் எவ்வளவு வலிமையானவர்கள் என்பதை நாம் உணர்வோம். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை நான் அறிவேன். உன்னுடன் யாரும் இல்லை என்று மனம் கலங்காதே. இந்த தருணத்தில் நீ மௌனமாய் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த உலகம் ஆசைகளை தூண்டிவிடவே படைக்கப்பட்டது. அதனால் பார்ப்பவைகளின் மீதெல்லாம் ஆசை வரும். அதனால் எதையும் ரசிக்க வேண்டுமே தவிர அடிமையாக கூடாது. ஆசைகள்தான் வலியை வாழ்க்கையில் விதைக்கிறது. அந்த வழிகளை நான் அறுவடை செய்கிறேன். கவலைப்படாதே, வேண்டியதை கொடுப்பேன். இன்றைய நாளில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை வரலாம். அதற்காக பயந்து விடாதே. அதனை எதிர் சொல்லும் போது நீ பின்வாங்காதே. 1000 முறை தோற்றாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நான் கொடுப்பேன். ஆனால் பின்வாங்க நினைத்தால் வாய்ப்புகளை இழந்து விடுவாய். துணிந்து செல். பக்தா, நினைவில் கொள், உனக்காக எந்த சூழ்நிலையிலும் யார் இல்லாத போதிலும் உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதுக்கே.
தைரியம் என்பது தானாக உருவாகாது. நீ கடந்து வந்த பாதை, சந்தித்த அவமானங்கள் ஆகியவற்றின் மொத்த வடிவமாக உருவாகும். அதுவே உன்னை முழு மனிதனாக மாற உதவும். இன்று உனக்கு சாதகமாக பேசுபவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் கடல் தண்ணீர் கையில் இருந்தாலும் தாகம் தீர்க்காது. அதுபோல்தான் அவர்கள் அருகில் இருந்தும் ஒரு பயனும் இல்லை. கவனமாக இரு. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வெற்றி பெற முடியும். தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேற யாரையும் எதிர்பார்க்காதே. வாழ்வில் சோதனைகள் பல வந்தாலும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஈசன் எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கிறார். ஏதோ ஒரு வழியில் உங்களை காப்பாற்றுவார் அல்லது ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுப்பார். நிச்சயம் கைவிட மாட்டார். உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. துணிச்சலுடன் செயற்பட எப்போது முடிவு எடுத்தோமோ அப்போதே நம் வாழ்க்கையின் பாதி அபாயத்தை கடந்து விட்டோம். இலக்கை நீ முடிவு செய், வழியை நான் தருகிறேன். எதை நீ இழந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கும் இன்னும் எதிர்காலம் இருக்கிறது. நீ போகும் பாதை கல்லும் முள்ளுமாக இருந்தாலும் அந்த பாதை நேர்மையான பாதை. துணிந்து முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்பொழுதும் இருப்பேன். வாழ்க்கையில் இனி என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கும் போது கண்களை மூடி ஓம் நமசிவாய என்று கூறுங்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் ஈசனின் உதவி வந்து சேரும். என்னை வழிபடும் குடும்பத்தை நான் என்றும் கைவிட மாட்டேன். இன்று நீங்கள் உங்கள் வெற்றி பயணத்தில் ஓய்வெடுக்க நினைத்தால் உங்கள் இடத்தை அடைய ஒருவன் இருக்கிறான் என்பதை என்றும் மறக்காதே. உங்களுக்கு ஒவ்வொரு வினாடிகளும் முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அலட்சியம் வேண்டாம். நான் கூடவே இருந்து வழி நடத்துவேன். உன் விதியை என்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துவிட்டது. துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. சில நேரங்களில் நினைத்தவை கைகூடாமல் போகலாம். ஆனால் எதுவானாலும் நடப்பது நடக்கட்டும் என்பதே தைரியம். அதை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் விட்டு போனதை நினைத்து கவலைப்படாதே. மற்றவையை நான் பார்த்துக் கொள்கிறேன். சில விஷயத்திற்கு சில காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். உரிய காலம் வந்த பின்புதான் தெரியும் எதற்காக இவ்வளவு காலம் காத்திருந்தோம் என்று. நீ நினைப்பது நல்லதாக இருந்தால் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, இந்த நிமிடம் கூட நிரந்தரம் இல்லை. எங்கு உங்கள் கவனம் பாய்கிறதோ அங்குதான் உங்கள் சக்தியும் பாய்கிறது. கவனத்தை சரியான இடத்துல செலுத்துங்கள். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. அடைவதற்கு ஆசைப்படுகிறவன் நிச்சயம் இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். எல்லாம் நன்மைக்கே. சில விஷயங்கள் விரைவில் நடக்கவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள்.
தாமதத்திலும் நன்மை இருக்கும். அனைத்திற்கும் பதில் கிடைக்கும். மனதின் வேகம் அதிகமாக இருப்பதினால்தான் குழப்பம் வருகிறது. மனதின் வேகத்தை குறையுங்கள். காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே. சில தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலை கொள்ளாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக உன் அப்பன் ஈசன் மாற்றுவேன். அடுத்தவர் சொல் கேட்டு நீ யோசிக்காமல் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் உன்னை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். அது அவனுக்கு பொழுதுபோக்கு. நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. உன்னை ஒதுக்கியவரும் காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். துணிந்து முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்பொழுதும் இருப்பேன். உனது பொறுமை எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இறைவனின் வாக்கு. உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போர்க்கு வயிறார உணவு கொடுங்கள். அதுவே இறைவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். பாதை இல்லை என்பதை நினைத்து வருத்தப்படுவதால் ஒரு பயனும் கிடையாது. ஆகையால் புதியதாக பாதையை உருவாக்க கற்றுக்கொள். ஆழ்ந்த உறக்கத்தில் உன் ஆணவம், உன் எண்ணங்கள், உன் ஆசைகள் அனைத்தும் கைவிடப்படுகிறது. இதையே நீ விழிப்பு நிலையில் உன்னால் செய்ய முடிந்தால் நீ உன்னை அறியலாம். தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதில் தவறொன்றும் இல்லை. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் 3 வகையான தீர்வுகள் உள்ளன. ஏற்றுக்கொள்வது, மாற்றிக்கொள்வது, விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டுவிடுங்கள். ஒருவரிடம் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர்கள் எந்த அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனித்து பேசுங்கள். இன்று யாரிடமும் எதற்காகவும் வாக்குறுதிகளை கொடுத்து விடாதீர்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை தொடங்கு. நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். எந்த பயமும் வேண்டாம். உனக்கானது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கையை வந்தடையும். அதை யாராலும் தடுக்க இயலாது. என்னை ஆத்மார்த்தமாக வணங்கும் பக்தனுக்கு அவன் செல்லும் வழி எங்கும் நான் காட்சி தருவேன். இதுவே அவன் என்னை பரிபூரணமாக வணங்குவதற்கு சாட்சி.
தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதில் எவ்வளவு வலிகளை நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு வலிகள் போக்கும் மருந்தாக நான் உன்னோடே இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பை நிரந்தரமாக்குவேன். நிம்மதி எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்று புலம்பாதே. ஒரு சிறு பறவையின் பசி தாகம் தீர்த்துப்பார். நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை வேறு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டிருக்க பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு. எனக்கென்று யாரும் இல்லை என்று நினைப்பது மனித நிலை. அனைவருக்காகவும் நான் இருக்கிறேன் என்பது சிவநிலை. சிந்தனையில் சிவநாமம் இருந்தால் சிந்திப்பது அனைத்தும் வெற்றியே. எதனால் கண்ணீர் சிந்தினாயோ அதனாலேயே ஆறுதல் அடைவாய். எதை இழந்தாயோ அதைவிட பெரியதாய் அடைவாய். இழந்தல் போன்றே அடைந்தலும் உண்டு என்பதை மறவாதே. தனக்கு உதவ யாரும் இல்லை என உணர்ந்தவன் அடுத்தது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமாகத்தான் இருக்கும். நீ எந்த உயரத்திற்கு சென்றாலும் சரி, கற்றுக் கொடுத்தவனையும் விட்டு கொடுத்தவனையும் என்றும் மறக்காதே. இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். கடவுள் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக மாற்ற நினைக்கும் போதெல்லாம் அவர் எப்போதும் முதலில் அவனை துண்டு துண்டாக உடைப்பார். செய்வதை துணிந்து செய், உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்ற முத்திரையை குத்தியவர்கள் எல்லாம் தலை குனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். கருணை நிறைந்த செயல்களே இறைவனை கவரும். பக்தி பக்குவம் அடையும் போதுதான் தெய்வம் கேட்ட வரத்தை கொடுக்கும். சில நேரங்களில் சில தடங்கள் கூட கடவுளின் மொழிகள் தான் என்று நம்புங்கள். ஒருவனை ஆட வைப்பதும் அடங்க வைப்பதும் ஆட்டி வைப்பதும் அனைத்தும் நானே. படைத்தவனுக்கு தெரியும் பழுதை எப்படி நீக்க வேண்டும் என்று. எத்தனை இடர்கள் வந்தாலும் தொல்லைகள் வந்தாலும் பாதகமில்லை. நான் நேர்மையாகத்தான் நடப்பேன், நான் உண்மையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு மனிதன் வைராக்கிய மனதை பெற்றுவிட்டால் அவனை யாரும் அசைக்க முடியாது. அப்படி வாழ வாழ ஒரு நிலைக்கு மேல் விதி கூட அவனுக்கு எதிராக வேலை செய்யாமல் ஒதுங்கிவிடும். பொருள் தேடினேன், பொறுமை இழந்தேன், பணம் தேடினேன், பசியை மறந்து உன்னை நினைத்தேன், மன அமைதி என்ற மருந்தை பெற்றேன் என் ஈசனே. சிவபெருமான் உங்களை காக்க வைக்கிறார் என்றால் தயாராக இருங்கள். நீங்கள் வேண்டியது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று.
எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். என்னை நம்பு, நீ என்னிடம் தீர்வு கேட்கிறாய். ஆகவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய், எல்லாம் நன்றாகவே நடக்கும். எனக்கு நீ மட்டும் போதும், நீதான் எனக்கு எல்லாமாய் இருக்கிறாய். ஆகையினால் நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கை பற்றி கவலைப்பட வேண்டும்? வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணையல்ல, துணிச்சல். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்ததை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நன்மை உண்டாகும். இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். ஆகையால் அவன் போக்கில் விட்டுவிடுங்கள். நீ முயற்சிக்காத வரையில் எதுவும் இங்கு எளிதாக கிடைக்காது. நினைவில் கொள்ளுங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அன்பாக நடத்தி பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு அடிமையாக இருப்பார்கள். உன் விருப்ப தெய்வங்களின் நேரடி பார்வை உன் மீது படும் யோகம் உண்டாகும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்ல வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கும் அதிகமான பலன்கள் உண்டு. நாக்கின் நீளம் 3 அங்குலம்தான். ஆனால் அது 6 அடி மனிதனையும் கொன்றுவிடும். உண்மையான இல்லறத்தில் உடல் அழகை விட மன அழகே நிலைத்து நிற்கும். உண்மையான அன்பை தேய்த்து விடாமல் காப்பது ஒவ்வொரு ஆணின் பெண்ணின் கடமை. உண்மையான அன்பிற்கு உதாரணமாக நாம் வளைந்து கொடுக்கின்ற குணத்தை கூறலாம். நமது நல்ல கெட்ட காலங்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. இந்த பிறவியில் யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பது உன் கையிலேயே உள்ளது. எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை. நமக்கு நடக்கப் போகும் நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையையும் கொடுக்க முடியாது. விதி மதி வழியே, மதி மனம் வழியே, மனம் என் சிவம் வழியே என்றால் விதியையும் மதியையும் வென்று விடலாம். நம்முள் நடராஜர் நடனமாடும் வரைதான் நாம் நடமாட முடியும். இல்லையேலும் நம்மை பிணம் என்று கூறி எரித்து விடுவார்கள் என்பதை மறவாதிரு மனமே. பாவங்களை போக்கும் புனித நதியான கங்கையை தனது தலையில் தாங்கியவர் என்பதால் சிவனுக்கு கங்காதரன் என்னும் பெயருண்டு. இந்த திருநாமத்தை சொல்வதால் கங்கை நதியையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். ஆலகால விஷத்தை உண்டு அதை கண்டத்தில் நிறுத்திய சிவபெருமானின் திருக்கோலமாகும் இது. நீல நிற கழுத்தை உடையவர் என்பதால் சிவனுக்கு நீலகண்டன் என்னும் திருநாமம் உண்டாயிற்று. பிரதோஷ விரதம் உருவானதற்கு காரணமாக அமைந்த சம்பவம் என்பதால் இந்த திருநாமம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்கிறோம், இல்லையெனில் கற்பிக்கிறோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது நம் வாழ்க்கை துணையுடன் மட்டுமே.
நமக்கு விதிக்கப்பட்டது நம் கடமையை செய்வது மட்டுமே. பலனை ஆண்டவனிடம் விட்டு விடுவோம். நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை மாற்ற முயலும் போது மேலும் மேலும் துன்பத்தையும் சோகத்தையுமே பலனாக பெறுகிறோம். கோவிலுக்கு போலாம் என்று பார்த்தேன். நல்ல நாள் நல்ல காரியம், இன்று போய் இப்படி மாதவிடாய் என்று கூறுகிறாயே என பல வீடுகளில் ஆண்கள் கோபத்தில் திட்டுவது வழக்கம். மாதவிடாய் என்பது ஒவ்வொரு மாதமும் நடக்கும் இயற்கையான நிகழ்வு. இதை தடுக்க முடியாது. ஏற்கனவே வலியில் இருக்கும் அவர்களை வார்த்தைகளால் துன்புறுத்துவதை தவிர்க்கவும். பெண்களின் மனது பூ போலத்தான், அதில் வாசனை வருவதும் வாடிப்போவதும் ஆண்களின் கையில் தான் உள்ளது. எல்லோருடைய வாழ்வும் விரும்பியபடி அமைந்து விடுவதில்லை. வெறுமையும் தனிமையும் ஆட்டி படைக்கிறது. விதியே என்று வாழ்பவர்கள் நிறைய பேர் உண்டு. வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலாக எதையாவது பெறுவாய். ஆனால் இறைவனின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயானால் அதை ஈடு செய்ய உன்னால் முடியாது. மனதை நீங்கள் ஆளுங்கள், இல்லை என்றால் அது உங்களை ஆட்சி செய்யும். வினை விதைத்த வழியில் விதி நடக்கும். விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு, மகிழ்ச்சி அளவோடு இருந்தால்தான் அனுபவிக்க முடியும். கோபம், பொறாமை, ஆசை, வெறுப்பு, கவலை அதிகமாக இருந்தால் அழிந்து போய் விடுவார்கள். பாவ புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் கிடையாது. இரண்டையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று ஒரு சித்தாந்தம் உள்ளது. ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக இருக்கிறான். அதே போல பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதில்லை. யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காதே, அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்ததே. அதற்காக நேர்மையை கைவிட்டு விடாதே. அந்த நேர்மையே உன்னை காப்பாற்றும். மனம் போகும் பாதையில் வாழ்க்கையை நடத்தினால் அதுதான் ஒருவனுடைய கர்ம வினை. கர்ம வினையை அகல மனதை அடக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யும் போது இனிமையாகத்தான் இருக்கும். அதுவே உனக்கு வரும்போதுதான் அதன் வலியும் வேதனையும் புரியும். நிறை குறை இரண்டும் கலந்ததுதான் மன வாழ்க்கை. அதில் நிறையை மட்டும் நினைத்து குறைகளை மறந்தால் கணவன் மனைவி உறவு எப்போதும் சலிப்படையாது. அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினமாகும். ஆக சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய 3 பொருட்களை தானம் அளிப்பது சிறப்பு. அவ்வாறு செய்தால் வாழ்வில் மேன்மை பெறுவீர்கள். பூதநாதன் அனைத்து பூத கணங்களுக்கும் தலைவன், தீய சக்திகளை அடக்கி ஆளக்கூடியவன் என்பதால் சிவனுக்கு பூதநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. நன்மை தீமை என அனைத்தும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை குறிக்கும் திருநாமம் இதுவாகும். சிவபெருமானின் மிகவும் புகழ்பெற்ற திருநாமங்களில் ஒன்று ருத்ரன். சிவபெருமான் நெருப்பின் அம்சமானவர் என்பதாலும் உக்கிர வடிவமானவர் என்பதாலும் அவருக்கு ருத்ரன் என்ற பெயருண்டு.
மகாதேவரின் தீவினைகளை அழிக்கும் வடிவத்திற்கு ருத்ரன் என்று பெயர். ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்பார்ப்புடன் தொடங்கும், ஆனால் ஒரு அனுபவத்துடன் முடிவடைகிறது. இதுதான் வாழ்க்கை. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரச்சனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லதே நடக்கும். அன்பே சிவம், அன்பே எல்லாம். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப் போகின்றாய். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிறைந்திருக்கும். நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். இப்பொழுது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. எனவே கவலை வேண்டாம். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரம் அல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டிய அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு, நீ வெல்வது நிச்சயம்.